திருப்பூரில் சைனா போனை ஓப்போ என கூறி விற்பனை செய்த வடமாநில இளைஞருக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். Tiruppur மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள செல்போன் கடையில் ஹரிகிருஷ்ணன் என்பவர் செல்போன் வாங்க சென்றுள்ளார். அப்போது கடையின் வெளியே இருந்த வடமாநில இளைஞர் புது செல்போன் வாங்கி தற்போது அவசர தேவைக்காக விற்பனை செய்வதாக தெரிவித்து பில்லை காட்டியுள்ளார். அதனை பெற்றுக்கொண்ட ஹரிகிருஷ்ணன் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுத்து செல்போனை வாங்கியுள்ளார். சில நிமிடங்களில் செல்போன் போலியான சைனா போன் என தெரியவந்துள்ளது. இதனையடுத்து மீண்டும் அங்கு சென்ற ஹரிகிருஷ்ணன் அங்கிருந்த வடமாநில இளைஞரை பிடித்து கேட்டபோது தப்பி ஓட முயன்றுள்ளார். இதனையடுத்து ஹரிகிருஷ்ணன் சப்தம் எழுப்பியதை தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்கள் வடமாநில இளைஞரை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். பின்னர் அங்கு வந்த tiruppur தெற்கு போலீசார் வடமாநில இளைஞரையும் ஹரிகிருஷ்ணனையும் காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஓப்போ வந்து A seven nine five G model.
ah
அதை வந்து டூப்ளிகேட்டாக அப்படியே டூப்ளிகேட் பில்லு ரெடி பண்ணி டூப்ளிகேட்டாக பில்லு ரெடி பண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
காட்டுங்க அது.
Duplicate bill.
ஏய், அச்சா கொடுத்தீங்களா?